Hi friends, unlock your love episode 1 part 3. ஸ்டார்டிங்லேயே இந்த பாட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க உள்ளே வந்து அப்படியே உறைஞ்சி போன மாதிரி நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே இவங்க சாரிங்க இன்னைக்கு ஷாப் க்ளோஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களும் ஏதோ டேட்டு போட வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு சொல்கிறாங்க. முன்னாடியே லவ்வும் வந்துடுறாங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு பார்ட்டில் இவங்கள லீவுன்னு சொன்னாங்க, இப்போ லவ்னு கூப்பிட்றாங்க. ஆக்சுவலி இவங்களோட பேர் லவ் தான் நினைக்கிறேன். வா லவ், இன்னைக்கு என்ன சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு சொல்லி உள்ளார கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதும் இவங்க அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. லவ் உள்ளே வந்ததும் கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறேன், ஹே பாட் ஏ பாட்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவங்க கூப்பிட்றத அவங்க காதுலேயே வாங்கலை. ஒரு செகண்டுக்கு அப்புறம் காதில் வாங்கிட்டு நீ ஏன் அவ்வளோ வேகமாக கத்துறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ரொம்ப நேரமாக உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், உன் காதுலேயே விழலை, நான் வேகமாக கத்துறேன், உன் காதில் விழலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியலையா, எனக்கு அப்படியே ஓடி போய் அவங்கள கட்டி பிடிச்சிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டு சொல்கிறாங்க. ஐயோ உன்னை இங்கே கூட்டு வந்ததே தப்பாக போச்சு போலயே, எனக்கு சரியான தலைவலியாக இருக்குது அப்படிங்கிறாங்க இவங்க. உடனே இவங்களும் கேட்குறாங்க, யார் டீனும் கேட்குறாங்க யார் இவங்கன்னு சொல்லி. என் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்ட் பாட்டு இது, நம்ம கூட சேர்ந்து ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண போகிறது இவங்க தான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. மறுபடியும் இவங்க எப்படி பார்த்தாங்களோ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு அது ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக இருக்குது, ஏன் இப்படி நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னுமே என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பாட்டு வந்து டீன் கிட்ட கேட்குறாங்க. என்ன இப்படி கேட்குறீங்க, நீங்களும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தானே, அதனால உங்களையும் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை ஃப்ரெண்டாலாம் இல்லை, அதுக்கும் மேலே அப்படிங்கிறாங்க. அப்போ நான் உங்களை நான் என்னோட கிளைண்ட்டாக நினச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கிளைண்ட்லாம் இல்லை, அதுக்கும் மேலேங்கிறாங்க. அதுக்கும் மேலேயா வேற என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டே இருக்கும்போது லவ் வந்து பாட் கிட்ட சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கு பாட் ஏன் உனக்கு ஜலஸாக இருக்கா அப்படிங்கிறாங்க. என்னது நான் ஜலஸ் ஆகுறேனாங்கிறாங்க. ஆமாம் நீ ஜலஸாக ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறாங்க. அதுக்கு டீனும் இவங்க எதுக்கு ஜலஸாக ஃபீல் பண்ணணும், அப்படி என்ன நடந்துச்சு, ஏ காய்ஸ் உங்களுக்குள்ளே எது நடந்திருக்கு என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கள், அப்போ தானே எனக்கும் தெரியும், நானும் சிரிப்பேன்ல அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு லவ் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் பாட்டு வந்து லவ்வை லவ் பண்ணுறதா ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஸ்கூல் டேஸில் தான் லவ் வந்து அவங்க ஏதோ அவங்களுடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பாட்டு வந்து நிறையா ரோசஸ் கொண்டு வந்து கொடுத்து டூ you love me அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது லவ்வோ அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு எல்லாத்தையுமே இவங்களே சொல்லிக்கிறாங்க. யார் பாட்டு சொல்லிக்கிறாங்க. அப்படிலாம் இல்லையே, எனக்கு அப்படிலாம் எந்த ஃபீலிங்ஸும் இல்லைங்கிறாங்க. ஒருவேளை நான் பொண்ணுங்கிறதுனால உங்களுக்கு பிடிக்கலையோ, நான் வேணா ஒரே செகண்டில் பையனாக மாறுறேன்னு சொல்லிட்டு முடியெல்லாம் எடுத்து மேலே வச்சுட்டு அது மேலே ஒரு கேப்பை போட்டு பையன் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. நீ ஏன் இப்படி வந்து சில்லியாக பிஹேவ் பண்ணுற, ஃபன்னியாக பிஹேவ் பண்ணுற, எனக்கு காமெடியாக இருக்குது இதெல்லாம் பார்த்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கு பாட்டு வந்து சொல்கிறாங்க, இல்லை உண்மையிலேயே நான் சின்சியராக லவ் பண்ணுறேன், ஏன் என்னை பிடிக்கலையா, நான் அழகா இல்லையா, நான் செக்ஸியாக இல்லையா, இல்லை நல்லா படிக்கலையா, என்கிட்ட என்ன இல்லை, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது எல்லாமே இருக்குது, ஆனால் உனக்குள்ளே என்ன ஃபீலிங்ஸ் இருக்கோ அது என்கிட்ட இல்லை. உனக்குள்ளே இருக்கிறது லவ், எனக்கிட்ட இருக்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஷிப், ரெண்டும் வேறு வேறு. எனக்கு ஒன்று பிடிக்கும், பட் அந்த மாதிரி மீனிங்கில் பிடிக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்கு பாட்டு வந்து என்னது பிடிக்குங்கிற, ஆனால் இப்படி பிடிக்காதுங்கிற, வேறு என்ன தான் செய்யணும் நான் அப்படிங்கிறாங்க. ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறேன். ஓகே டீலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஷேக் பண்ணுறாங்க. ஹேண்ட் ஷேக் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, எனக்கு ரொம்ப பசிக்குது, வா முதல்ல போய் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போ வா, எனக்கு ஒர்க் இருக்கு, என்னால் வர முடியாதுங்கிறாங்க. உங்களோட திங்ஸ்லாம் நான் எடுத்துக்கிறேன், நம்ம வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் பாட்டே எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு ரெண்டு பேரும் வெளில கிளம்பிடும். இதை கேட்டதும் டீனுக்கு ஒரே ஷாக்காக இருக்கும். என்னது இது, எப்படி இப்படிலாம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, ஒருத்தவங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கோம், அவங்க சரியாக ரிப்ளை பண்ணல, அதை அக்செப்ட் பண்ணலங்கும் போது அதுக்கு ஃபீல் பண்ணும் இல்லையா, அதெல்லாம் பண்ணாமல் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை நினச்சி உங்களுக்கு ஷாக்காக இருக்கும். அதை தான் அவங்க கேட்குறாங்க. அதுக்கு பாட்டும் நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும், என்கிட்ட இருக்கிற ஃபீலிங்ஸ் அவங்கள்ட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, எனக்கு இருந்துச்சு அவங்களுக்கு இல்லை, அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது தானே, அதை நினச்சி நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்கும் போது டீனுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்கும். ஏன்னா டீன் அப்படி கிடையாது இல்லையா, அவங்க ஏதோ ஒரு பொண்ணு ஃபெயிலியர் ஆகிட்டு அப்படிங்கும் போது அதையே நினச்சிட்டு இருக்காங்க, அடுத்த பொண்ணை பற்றி யோசிக்கவே இல்லை. பட் இந்த பொண்ணு அப்படி இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்க்கவே கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருக்குது. இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரி வாங்கப்பா நம்ம ப்ராஜெக்டை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி டீன் சொல்கிறாங்க. அதுக்கு லவ்வும் நம்ம கூட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ண போது இவங்க தான். அடுத்தது இன்னொரு ஆள் ரெயின். ரெயின் வந்து நாளைக்கு காலைல அங்கே காஃபி ஷாப் வந்துடுவா, மார்னிங் 10 AMக்கு வந்து மீட்டிங் இருக்குது, எல்லோரும் அந்த டைமுக்கு அங்கே அசம்பிள் ஆகிடணுங்கிறாங்க. அதுக்கு பாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, 10 AMனா எல்லோரும் 10 AMக்கு கரெக்டாக வந்துருங்கப்பா, அங்கே வர்றது யார் தெரியல, ரெயின், ஸோ ஷார்ப்பாக டைமுக்கு அங்கே எல்லோரும் இருந்துருங்க, தயவுசெய்து இருந்துருங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் டைமுக்கு இல்லைனா என்ன இப்போ அப்படிங்கிறாங்க. அதோட ரெயின் நம்மளை வைக்க மாட்டா, நான் சொன்னால் கேளுங்கிறாங்க. சரி அதையும் தான் பார்க்குமே, நான் லேட்டாக தான் வரப்போகிறேன்னு அப்போவே சொல்லிடுறாங்க டீன். பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த காஃபி ஷாப் சீனில் தான் முடிய போகுது. அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அடுத்தது காஃபி ஷாப்பில் என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. வழக்கம் போல் ரெயின் முன்னாடியே வந்து உட்காந்துட்டாங்க. பட் இவங்க யாருமே வரலை. இவங்க யாருமேன்னு சொல்கிறத விட பாட் மட்டும்தான் ஃபஸ்ட்டு போகிறாங்க. அப்போவே 10:10 ஆகிடுது. இவங்க போனதும் விஷ் பண்ணுறாங்க. அதுக்கு கூட அவங்க விஷ் பண்ணல. இது என்ன டைம், நீ என்ன டைம் சொன்ன, உன் கிளைண்ட் எப்போ தான் வருவாங்க, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப் மூடி வச்சு எடுத்து பேக்கில் வச்சுட்டு எடுத்து ஏந்திரிச்சு போகிறாங்க. அந்த டைம் இன்னொரு கை வந்து தடுக்குது. அது யாருன்னு பார்த்தா நம்ம டீன். இவங்க கை வச்சிருந்த அதே இடத்துல அவங்க வந்து கையை வச்சு ஸ்டாப் பண்ணுறாங்க. அதோட இந்த பார்ட் முடிஞ்சிருது. Thank you.